வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். விகாசினி வந்து சென்ற வாரம் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. இன்றைக்கு வந்து என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
யக்ஷரா.
ஜக்ஸரா. ஜக்ஸரான் அப்பாவுக்கு என்ன பேர்?
லோகேஸ்வரன்.
அம்மாக்கு என்ன பேர்?
சுவேகா.
சரி, அப்பா அம்மா என்ன வேலை செய்யணும் ஜக்ஸரான்னு?
அப்பா திங்க வேலை.
ஓகே.
அம்மா
அம்மா ஒன்றும் இல்லை. அம்மா வீட்டை இருந்து ஜக்ஸராவை பார்த்து கொண்டிருக்கிறா, அப்படித்தானே?
அக்காக்களும்.
அக்காக்களும் இருக்கணும். அக்காக்களுக்கு என்ன பேர்?
மதுமிஷா, தக்ஷனா.
ஓகே, அப்போ ரெண்டு அக்கா, உங்களோட மூணு பேர். சரியான குழப்படியா இருக்குமே வீட்டை.
மது அக்கா அவ அடிக்க மாட்டா, அவ வளர்ந்துட்டா.
ஆ,
செனாக்கா தான் மோசம்.
மோசம். சனாக்கா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
அவ 9ஆம்.
ஓகே, நீங்க எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நான் 7.
2ஆம் ஆண்டு. மது அக்கா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
அவ 7.
ஏழு. அப்ப அவாக்கு வந்து பொறுப்பு வந்துட்டுது என்ன, எந்த தங்கச்சி நான் சண்டை பிடிக்கக்கூடாது அப்படின்னு அவ யோசிக்கிறா. ஆனா மற்ற அக்கா 9ஆம் ஆண்டோ என்ன பெறையில போல பொறுப்பு என்னம்மா? எல்லா நேரமும் உங்களோட சண்டை பிடிப்பாவோ?
இல்லை, நான் அவ சொல்லு அட்டிக்கு செய்ய அடிப்பா.
ஓகே, அவ சொல்றதெல்லாம் நீங்க செய்யணும். செய்யாட்டா சரி, அடிதான் எல்லாம். திருப்பி நீங்க அவாக்கு சொல்லுங்க, நான் உங்களுக்கு செய்து தந்தனா தானே, நீங்க எனக்கு செய்தாங்க, அப்படி செய்திருவாவோ? அப்ப நான் அக்கா, நான் சொல்றத கேள் அப்படின்னு நினச்சி கொண்டு சொல்றா போல கிடக்குது என்ன? சரி, பாவம் அக்கா தானே, செய்து கொடுப்போம் என்ன?
ஆனா அவ பாசம்.
அவ பாசம். அப்ப பாத்தீங்களோ, அவ பாசத்துல தான் உங்களை அதிகாரமா அதைத்தா இதை செய் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறா.
நல்லதுக்கு தான் அடிக்கிறவா.
நல்லதுக்கு தான் அடிக்கிறவ. அப்ப அவ்வளவு அக்காவை நாங்க புரிஞ்சு வச்சிருக்கிறோம், ரெண்டாவது அக்காவை என்ன? சரி, ஓகே. அப்ப அக்கா வந்து என்ன கேட்டாலும் நீங்க செய்து கொடுக்கணும், உங்களை பாசம் தானே அக்கா. அப்ப நீங்க என்னென்றாலும் செய்து கொடுக்கலாம், செய்து கொடுக்கணும். சரி இனிமேல். சரி, ஓகே. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ஜாக்கா இதடி கலைவாணி வித்யாலயம்.
ஓகே, டீச்சருக்கு என்ன பேர்?
லலித் டீச்சர்.
லலித் டீச்சர். பிள்ளைக்கு பாட்டு பாட பிடிக்குமா, டான்ஸ் ஆட பிடிக்குமா?
டான்ஸ்.
டான்ஸ் ஆட பிடிக்கும். கண்ணெல்லாம் டான்ஸ் ஆடுது. அப்போ எங்கே போகிற நீங்கள் டான்ஸ் கிளாஸுக்கு?
லஜநாட்டியம்.
எங்கம்மா?
லஜநாட்டியம்.
லஜனா டீச்சர்கிட்ட போகிற நீங்களோ? சரி, என்னென்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவீங்க?
அழகான பழனிமலை.
ம்
அது குழுவா ஆடினாங்க. தனியாக ஆடினது மின்சார கண்ணாவும் சின்னஞ்சிறுவன் போலையும் ஆடினார்.
ம் ஓகே, ரெண்டுமே நீங்கள் தனியாக ஆடுவீங்க. என்னென்ன நிகழ்ச்சிக்கு நீங்கள் டான்ஸ் ஆடி இருக்கிறீங்க?
நல்லூருக்கு ஆடி இருக்கிறேன்.
ஓகே, நல்ல ஒரு ஆடி இருக்கிறீங்க. வேறு?
நைனாதீவில் ஆடினாங்க.
அடடா, நைனாதீவு அம்மன் கோயில் ஆடினீங்களோ? சரி, நல்லூரில் எங்கே ஆடினீங்கள்? தெரியாது, டீச்சர் கூட்டிக்கொண்டு வந்து ஆடண்டா நான் ஆடிட்டு போயிட்டேன், அப்படித்தானே? சரி, ஓகே. டீச்சரை கேட்போம் எங்கே ஆடினீங்க டான்ஸ் அண்டு. சரியா, ஓகே. இப்போ எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களா? பாடுங்க பாப்பா.
Pink and orange, pink and orange, purple brown, purple brown, red blue yellow green, red blue yellow green, black and white, black and white.
Okay, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்?
Purple.
Purple தான் பிடிக்கும். அப்போ பிங்க் போட்டு கொண்டு வந்த நீங்கள்?
Pink, pink க்யூட்டாக இருந்தது.
அடடா, பிங்க் க்யூட்டாக இருந்தது. ஆனால் எனக்கு பர்பிள் தான் பிடிச்சிருந்தது. யார் போட்டு விட்டது சட்டை?
அம்மா.
அம்மா. எல்லாமே அம்மா தானே? இல்லை அக்கா ஹெல்ப் பண்ணுவாங்க?
அக்கா மேக்கப் பண்ணுவா.
அக்கா மேக்கப் பண்ணுவா. எந்த அக்கா? ஏஎல் படிக்கிற அக்கா, மது அக்கா மேக்கப் பண்ணுவா. அப்படியே அழகாக அப்படியே இருக்கிறது மேக்கப் குழம்பாமல் என்ன? சரி, லிப்டிக் அடித்தா தண்ணி குடிப்பீங்களோ குடிக்க மாட்டீங்களா?
குடிப்பேன்.
ஒன்று ஏன்
அழிஞ்சிடும்.
அட்டடா, அழிஞ்சு போமன்றதுக்காகவே நாங்கள் ஆவண்டு குடிக்கிறது என்ன? இப்போ மனுஷ் தந்தா என்னென்னு சாப்பிடுவீங்க? பிச்சு பட ஆடு போடுறது அப்படியோ? எதுக்குமே நாங்கள் சொண்டில் பிறலை விடுறே இல்லை, ஏன்னா எங்களோட லிப்டிக் அப்படியே போயிடும் அப்படின்றதுக்காக. சரி, ஓகே. அதுக்காக சாப்பிடாம தண்ணி குடிக்காமலாம் இருக்கக்கூடாது, சரிதானே? அது திருப்பி நாங்கள் அடிச்சு கொள்ளலாம் தானே? சரி, இப்போ எனக்கு டான்ஸ் ஆடுற பாட்டில் ஒரு பாட்டு பாடி காட்டுங்க பாப்போம்.
சின்னஞ்சிறு கண்ணன் அவன் சிங்காரவண்ணன், திருட்டுக்களும் பொருட்டுக்களும் செய்வதில் மன்னன். சின்னஞ்சிறு கண்ணன் அவன் சிங்காரவண்ணன், திருட்டுக்களும் பொருட்டுக்களும் செய்வதில் மன்னன். வெண்ணையும் பாலும் திருடி தின்பானாம், வெறும் சட்டியானால் போட்டுடைத்தானாம்.
அன்னை முன் நாடகம்
ஆடி காட்டினும்.
ஓகே, நாங்கள் வந்து டான்ஸ் ஆடி ஆடி அந்த ஒரு கொஞ்சம் வரை தான் எங்களுக்கு பாடம் என்ன? நாங்கள் முதல்ல சொல்லியாச்சு, ஃபுல்லாக பாட மாட்டேன், கொஞ்சம் தான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி. திருப்பிள்ளைக்கு என்ன பாடம் பிடிக்கும்? படிக்கிற பாடத்தில் என்ன பாடம் பிடிக்கும்?
மேக்ஸ்.
எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
100 இல்லாட்டிக்கு 80.
100 இல்லாட்டிக்கு 80. ஏன் அந்த 80 வருவான்?
அந்த விளையாடு
ஆ, இனி பிள்ளை எடுக்கக்கூடாது, சரிதானே? என்னத்துல பிள்ளை விடுவீங்க?
கூட்டல் கழித்தல் அந்த பெருசாக வந்து
பெருசா வந்தா நாங்கள் கவனிக்கிறீர்கள், அது கூட்டுறதோ கழிக்கிறதோன்னு கவனிக்கிறீர்கள், அப்படித்தானே? கூட்டல் வந்தால் கழிச்சு விடுறது, கழித்தல் வந்தால் கூட்டி விடுறது. அப்படி இல்லாமல் இனிமேல் அவதானமாக நாங்கள் செய்யணும். செய்தோம்னா 100க்கு 100 எடுக்கலாம். சரி, ஏன் இங்கிலீஷ் பிடிக்காத பிள்ளை?
பிடிக்கும் அவளாண்டி.
பிடிக்கும் அவளாண்டு இல்லை, கொஞ்சம்தான். சரி, யார்கிட்ட இங்கிலீஷ் கிளாஸுக்கு போகிற நீங்கள்?
போகிறேன்.
போறீங்களா? அப்போ யார் வீட்டை சொல்லித்தரது?
அக்கா சொல்லி தருவா.
அக்கா சொல்லி தருவா. சரி, ஓகே. பிள்ளைக்கு படித்து பெரிய ஆளாக வந்தா அப்புறம் என்னவா வர விருப்பம்?
Dance teacher.
Dance teacher. எந்த டீச்சரை பார்த்து அப்படி ஒரு ஆசை?
லதி டீச்சர்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் நிறைய பாட்டுக்கு டான்ஸ் எல்லாம் ஆடி நிறைய விஷயமெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம் டான்ஸ் சம்மந்தமானது என்ன. அப்போ அதுக்கு வந்து நாங்கள் எங்களுக்கு இங்கிலீஷும் தெரியணும். அப்போ இங்கிலீஷும் நீ அக்காட்ட கேட்டு படிவாக படிக்கணும். சரி, எந்த அக்கா அடிக்காமல் பாடம் சொல்லி தருவா?
மது அக்கா.
மது அக்கா. மூத்த அக்கா தான் பொறுப்பாக எல்லாமே சொல்லித்தரா பிள்ளைக்கு. நீங்கள் என்ன ஹெல்ப் செய்து கொடுப்பீங்களா அம்மாவுக்கு?
அம்மாவுக்கு வீடு கூட்டி கொடுப்பேன்.
ஓகே,
அவள் பாத்ரூம் கழுவினா அதை அடுத்த இடத்துல வைப்பேன்.
எடுக்கிற இடத்துல வைப்பீங்க. சரி, அக்காக்கள் என்ன ஹெல்ப் செய்து கொடுப்பீங்க?
அம்மாக்கா
ம்,
அவையெல்லாம் செய்து கொடுக்கணும். வீட்டை கூட்டுறது, வீட்டு மாப் பண்ணுறது.
சரி, யாருக்கு சமைக்க தெரியும் உங்கள் 3 பேர்?
மது அக்கா.
மது அக்கா. என்ன சாப்பாடு செய்ய தெரியும் மது அக்காவுக்கு?
அவள் தோசை சுடுவா.
அடடா, ஆ, வேறு செய்ய தெரியா? தோசை சுடுவா. ரவுண்டா வருமோ அல்லது ஒவ்வொரு டிசைன்ல வருமோ தோசை?
வட்டம்.
வட்டமா வரும். சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
எனக்கு ரைஸ்.
ரைஸ் தான் பிடிக்கும். என்ன மரக்கறி போட்டால் பிடிக்குமோ, சிக்கன் போட்டால் பிடிக்குமோ, மட்டன் போட்டால் பிடிக்குமோ, என்ன போட்டால் பிடிக்கும்?
மரக்கறி.
மரக்கறி போட்டால் நிறைய பிடிக்கும். என்ன மரக்கறி பிள்ளைக்கு பிடிக்கும்?
கேரட்.
கேரட். பச்சையாக சாப்பிடுவீங்களோ? சரி, ஓகே. அப்போ நிறைய கேரட் சாப்பிடணும். என்ன கீரை வகை கேரட் எல்லாம் நிறைய சாப்பிட எங்களுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதோட நாம் டான்ஸ் டீச்சர் தானே, நிறைய தலைமுடியும் வளர்ந்து இருக்கும்.
கீரை சப்.
ஓ, அப்போ நாங்கள் நிறைய எண்ணெயெல்லாம் வைக்கணும், கீரை நிறைய சாப்பிடணும். அப்போ தான் நிறைய தலைமுடி வளர்ந்து அழகாக இருக்கும். சரியோ? ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் நின்றிருக்கிறோம். ஜக்ஷரா குட்டி எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறா. ஜக்ஷரா, சரி, எனக்கு ஒரு கதை சொல்ல போறேன்னு சொன்னீங்க தானே? எந்த கடவுள் பிள்ளைக்கு பிடிக்கும்?
சிவன்.
சிவன். எல்லாருமே சிவன் பக்தர்கள் தானே. என்ன, விகாசினிக்கும் சிவனை பிடிக்குது, உங்களுக்கும் சிவனை பிடிக்குது. சரி, ஓகே. எந்த கோயிலுக்கு போவீங்க சிவன் கோயிலுக்கு?
தெரியாது.
எல்லா கோயிலுக்கும் போயிருக்கிறோம்.
சரி, சிவன் கோயில்ல இந்த கோயிலுக்கு போவீங்க?
தெரியா போயிருக்கிறேன்.
கைதடி தானே நீங்க இருக்கிற இடம். நாவற்குழியில் ஒரு சிவன் கோயில் இருக்கு தெரியுமோ? 108 சிவலிங்கம் வச்சிருக்கும்.
அதில் தண்ணி ஊற்றுற, மணி அடிச்சு
ஓ, தண்ணி ஊத்துறது, மேல மணி எல்லாம் இருக்கும்.
அடிக்கிறது.
போயிருக்கிறீங்களோ? சரி, ஓகே. அப்போ அங்கெல்லாம் போயிருக்கிறேன். போய் அழகா சிவனை கும்பிட்டுட்டு வந்திருக்கிறீங்க. சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
எனக்கு கிரிக்கெட்.
கிரிக்கெட் பிடிக்கும். யாரோட கிரிக்கெட் விளையாடுவீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட.
ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட. பிள்ளைங்க பர்த்டே எப்போ வந்தது?
பர்த்டே
மறந்துட்டேன், பர்த்டே மறந்தாச்சு. சரி, ஓகே, பிறகு ஞாபகப்படுத்தி எனக்கு சொல்லுங்க வா. சரி, விகாசினியும் வந்து எங்கே போயிருக்கிறான்னா சிவன் கோயிலுக்கு போயிருக்கிறாவாம். நாவக்குழியில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு விகாசினியும் போயிருக்கிறாவாம். சரி, ஓகே. எனக்கு இப்போ உங்களுக்கு சிவனை பிடிக்கும்ன்றதுக்காக சிவன் பிள்ளையார்
முருகனும் பிள்ளையார்.
முருகனும் பிள்ளையாரும். அப்போ நாங்கள் பிள்ளையாரை பற்றி ஒரு கதை சொல்லுவோமோ? சொல்றீங்களே எனக்கு, சொல்லுங்க பாப்பா.
பிள்ளையார் ஒரு நாள் வயிறு முட்டை சாப்பிட்டு கொண்டு நடனமாடிக்கொண்டு வந்தார். அதை பார்த்த சந்திரன் அடக்க முடியாத சிரிப்பு வந்தது. அப்ப அந்த பிள்ளையாருக்கு கடும் கோபம் வந்தது. அவர் பிள்ளையார் சொன்னார் சந்திரனை பார்த்து, நீ தேய்ந்து தேய்ந்து பிறை வடிவம் ஆவாய் என்று சொல்ல சந்திரன் பயந்தான். தவறை மறந்து சிவபெருமானின் காலில் விழுந்தான். சிவபெருமான் இறங்கினார்.
ஓகே, என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து பிள்ளையார் வந்து என்ன பெரிய காது, தும்பி கை, தொந்தி வயிறு. அப்போ அவர் டான்ஸ் ஆடினதை வந்து சந்திரனுக்கு வந்து அடக்க முடியாமல் சிரிப்பு வந்துட்டு. அப்போ பிள்ளையாருக்கு நீங்கள் டான்ஸ் ஆடின நேரம் சிரிச்சா உங்களுக்கு என்ன நடக்கும்?
கோபம் வரும்.
கோவம் வரும். அதே மாதிரி பிள்ளையாருக்கு வந்து சட்டண்டு கோவம் வந்துட்டு தான் அவர் என்ன செய்கிறார்? சாபம் விட்டுட்டார். எப்படி? நீ தேய்ந்து தேய்ந்து போவாய் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரன் என்ன செய்கிறார்?
பயந்தார்.
பயந்து தேய்ந்து தேய்ந்து போயிட்டார் அவர். சரியோ? அதுதான் நாங்கள் முதலாம் பிறை, ரெண்டாம் பிறை, மூன்றாம் பிறை, நாலாம் பிறைன்னு சொல்லுவோம். அந்த குட்டி குட்டி சந்திரன் வந்து இப்படி புரை மாதிரி இருக்கும், பார்த்துருப்பீங்க, பார்த்துனீங்கள? அது வந்து பிள்ளையார் வந்து சாபமிட்டதால நாம் அவர் அப்படி வந்தவராம். அப்போ அவர் பயந்து வந்து நீங்க சொன்ன மாதிரி சிவபெருமானிட்ட ஓடேக்கல சிவபெருமான் தூக்கி எங்க வச்சவர் சந்திரனை?
சடாமுடியில்
சடாமுடியில தூக்கி வச்சவர்.
வச்ச
அதனால உங்களுடைய சிவனுக்கு என்ன பேர் வந்தது?
சந்திரசேகர்.
Very good. அவருக்கு வந்து சடாமுடியில சந்திரனை தூக்கி வச்சதால நம்மளோட சிவபெருமானுக்கு வந்து சந்திரசேகரர் என்று பெயரும் வந்து வந்திருக்கான்.
சந்திர
சரியோ? இதுதான் ஒரு புராண கதை. எங்களோட புராண கதையில இதுவும் ஒரு புராண கதை. சரியோ? ஓகே. அப்ப நாங்களும் என்ன செய்யணும்? யாரையும் பார்த்து
கேலி செய்ய.
கேலி செய்யக்கூடாது. கேலி செய்தால் அப்படி சந்திரனை மாதிரி தான் நாங்களும் வருவோம். சரிதானே? எங்களால் அதை பார்க்க முடியலைன்னா நாங்கள் விட்டுட்டு போகலாமே தவிர நக்கல் அடிக்கிறது கேலி செய்கிறதெல்லாம் கூடாது. அவன் திறமை தானே அது. சரியே, மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஜக்ஸரா குட்டி அழகா கதைச்சிருக்கிறோம். அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
தசாப்தவி.
தசாப்தவி. அப்பாக்கு என்ன பேர்?
சந்திரகாசன்.
அம்மாக்கு என்ன பேர்?
தட்சயினி.
ஓகே, உங்களோட தங்கச்சிக்கு என்ன பேர்?
விகாஷினி.
விகாசினி. சென்ற வாரம் கதைச்ச விகாசினின்ற அக்கா தான் எங்களோட தசா. என்ன தசா? நாங்கள் வந்து பேரை பிள்ளையா சொன்னா தங்கச்சிக்கு கோபம் வருகுதாம், அக்கா அந்த பேரை சரியா சொல்லணுமெண்டு. அப்ப நாங்க வீட்டு அம்மாக்கள் கூப்பிடுற மாதிரி தசாண்டே கூப்பிடுவோம். என்ன கோபம் வரல? எனக்கு கோபம் வரல. சரி, தங்கச்சி என்ன குழப்படி செய்வா?
தங்கச்சி சண்டை போடுவா.
சண்டை போடுவா உங்களோட. ஆனா நீங்க பொறுப்புள்ள அக்காவா இருக்கிறீங்க போல. அப்படியோ? சண்டை போட்டா என்ன செய்வீங்க?
சண்டை போட்டா சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி கொடுப்பேன்.
ஓ, சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி கொடுப்பா. ஆனா உங்களை மட்டும் அம்மாவுக்கு போட்டு கொடுக்குறா தானே? என்ன? கட்டாயம் அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சண்டை பிடிக்கணும். குட்டி குட்டி சண்டை, செல்ல செல்ல சண்டை பிடிக்கணும். என்ன பெரிய சண்டை பிடிக்கக்கூடாது. சரி, தங்கச்சிக்கு யாரும் அடிச்சா நீங்க என்ன செய்வீங்க?
நான் அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன்.
ஓ, அம்மாட்ட சொல்லணும். உங்களுக்கு கவலையா இருக்குதான் தங்கச்சிக்கு யாரும் அடிச்சா நாங்க என்னவும் செய்யலாம். ஆனா எங்கட தங்கச்சிக்கு யாரும் அடிக்கக்கூடாது, அப்படித்தானே தசா? சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
4ஆம் ஆண்டு.
4ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. சரி, உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்?
தயாவதி.
தயாவதி. சரி, நீங்கள் கல்முனை இருக்கிறது ஸ்கூல்?
ஓ. ஃபெட்டிமா.
ஃபெட்டிமா. தங்கச்சி நீங்களும் ஒரே ஸ்கூல் தான் படிக்கிறீங்க. என்னத்தில் போவீங்க ஸ்கூலுக்கு?
அப்பாவோட பைக்கில் போவோம்.
சரி, அப்பா கொண்டு பைக்கில் விட்டுட்டு வேலைக்கு போயிடுவேன். உங்களுக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
ஐ சர்ஜர்.
ஓகே, அப்போ உங்களுக்கு ஓகே, கண் பலதானா நாங்கள் ஓடி வரலாம் உங்கள்கிட்ட. என்ன? சரி, ஓகே. நிறைய போன் பார்ப்பீங்களோ நீங்கள்?
இல்லை.
இல்லை, அதான் நீங்கள் பார்க்கக்கூடாது போன். என்ன எங்களுக்கு சொல்றது, போன் பார்க்காதேங்கோ, அது செய்யாதேங்கோன்னு சொல்லலாம் தானே டாக்டர் அம்மா தசா. சரி, எனக்கு இப்போ நீங்கள் எல்லாருமே நிறைய பாட்டு பாடுவீங்க போல, அப்படியோ? எல்லாருமே வீட்டை பாட்டு பாடுவீங்க. சரி, இப்போ எனக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுங்க பாப்போம். பாடுங்க.
கண்ணன் வருவான், கதை சொல்லுவான், வண்ண மலர் தொட்டில் கட்டி தாளாட்டுவான், குழல் எடுப்பான், பாட்டிசைப்பான், வளம்பொறி சங்கெடுத்து பாலூட்டுவான், வளம்பொறி சங்கெடுத்து பாலூட்டுவான், பச்சை வண்ண கிளி வந்து பழம் கொடுக்க, பட்டு வண்ண சிட்டு வந்து மலர் கொடுக்க, கண்ணங்கரு காக்கை வந்து மயில் கொடுக்க, கண்ணன் மட்டும் கன்னத்திலே முத்தங்கொடுக்க, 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 தத்தி தத்தி நட கையில் மயில் போலே, திக்கி திக்கி பேசுகையில் குயில் போலே, கொஞ்சி கொஞ்சி எடுக்கையில் கொடி போலே, அஞ்சி அஞ்சி விழுவாய் மடி மேலே. ஆரிரோ ஆரிராரி ஆரிராரி ஆராரோ, ஆரிரோ ஆரிராரி ஆரிராரி ஆரிரோ, ஆரிராரி ராரி ராரி ஆராரோ, ஆரிராரி ராரி ராரி ஆராரோ.
ஓகே, அழகா நாங்களுக்கு அழகா பாடி இருக்கிறீங்களே என்ன? சரி, பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்? டான்ஸோ பாட்டோ?
பாட்டு.
பாட்டு தான் பிள்ளைக்கும் பிடிக்கும். அப்போ ரெண்டு பேருக்குமே சித்திரமெல்லாம் கீற பிடிக்காது.
சித்திரம் கொஞ்சம் கீறுவோம்,
கொஞ்சம் கீறுவோம், ஆனால் பாட்டளவுக்கு இல்லை. டான்ஸ் பக்கமே நாங்கள் போகிறது இல்லை, அப்படித்தானே?
சில நேரம் டான்ஸ் ஆடுவோம்.
என்ன பாட்டுக்கு சில நேரம் டான்ஸ் ஆடுவீங்க?
சினிமா பாட்டு.
சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவீங்க. வீட்டை பாட்டை சத்தமாக போட்டுட்டு இருந்து ஆடுறது. யார் யார் ஆடுவீங்க வீட்டை?
நானும் தங்கச்சியும் அப்பாவும்
ஓகே, சரி, ஓகே. யார் நல்லா ஆடுவீங்க?
எல்லாரும்.
எல்லாரும். சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இட்லி.
இட்லி. என்ன தர சாப்பிடுவீங்க?
சாம்பாரோட.
சாம்பாரோட. சரி, உங்களுக்கு யாழ்ப்பாணம் இருக்க பிடிக்குமோ உங்களோட இடத்துல இருக்க பிடிக்குமோ?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். அப்பயே நாங்கள் கல்முனையில் போயிருப்போம், வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கலாம் தானே?
ஸ்கூலுக்கு போகணுமெண்டு.
அடடா, ஸ்கூலுக்கு போகணுமெண்டு. ஏன் உங்களுக்கு யாழ்ப்பாணம் பிடிச்சிருக்கு கல்முனையை விட?
ஏண்டா இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
அடடா, இங்கே தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. கல்முனையில் இல்லை எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
கல்முனையில் குறைய ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க.
கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் தான் கல்முறையில், இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. சரி, ஓகே, நாங்கள் படித்த முடிய இங்கே வந்திருப்போம் என்ன இருந்தால் ஓகே, எங்களோட ஃப்ரெண்டாக்களோட எல்லாம் விளையாடலாம். சரி, தங்கச்சியோட என்ன விளையாட்டு விளையாடுவீங்க நீங்கள்?
ஓடி பிடிச்சி.
ஓடி பிடிச்சி விளையாடுவீங்களா அல்லது சமத்தக்கா மாதிரி பேசாமல் இருப்பீங்களோ?
விளையாடுவோம்.
விளையாடுவோம் கட்டாயம். தங்கச்சியோட விளையாடணும் என்ன? விளையாடினா தான் எங்களோட உடல் வந்து எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கும். சரி, இப்போ அடுத்தது எனக்கு என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்க?
அழகே அழகே.
சரி, பாடி.
அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் வெளியில் எல்லாம் அழகே, மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு, மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு, புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் பேர்க்கையில் மௌனங்கள் அழகு, நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா ரிரிசா கமதனிசா கரிசா.
ஓகே. சரி, ஸ்கூல்ல எல்லாம் பாட்டு பாடுவீங்களா நீங்கள்?
இல்லை,
இல்லை. ஏன் ஏன் பாட்டு பாடுறது இல்லை?
கலை விழா நேரம் தான் பாட்டு பாடு.
கலை விழா நேரம் என்ன பாட்டு பாடி இருக்கிறீங்க? கலை விழா நேரம்
ஒரு நாள் யாரோ, ஒரு நாள் யாரோ.
என்னம்மா? ஒரு நாள் யாரோ உங்களோட தங்கச்சி பாடின பாட்டு அழகா பாடி இருப்பீங்களா? அப்ப என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். தசா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறான். தசா, சரி, ஏன் உங்களுக்கு அப்பாண்ட வேலை பிடிக்கல?
அப்பா ஒரே வேலை செய்கிற, வீட்டை நிற்கிறது இல்லை.
அச்சோ, வீட்டை நிற்கிறது இல்லையோ? வீட்டை நிற்காத வேலை என்ன வேலை என்ன? அப்போ அந்த வேலை கூடாதான், எங்களுக்கு வேண்டாம் அந்த வேலை. சரி, உங்களை உழைச்சி பார்க்கணுமெண்டா அப்போ என்ன செய்யணும்? ஒரே வேலை தானே செய்யணும். அப்போ அவர் கட்டாயமே வேலைக்கு போகத்தான் வேணும். சரி, அப்போ தான் தசா கேட்கறதெல்லாம் வாங்கி தருவேன். என்னெல்லாம் வாங்கி தந்திருக்கிறார் அப்பா?
உடுப்பு,
ஓகே,
ஷூ எல்லாமே
எல்லாம் வாங்கி தந்திருக்கார். சரி, யாழ்ப்பாணத்தில் என்னென்ன இடம் பார்த்துருக்கிறீங்க? பார்த்துட்டீங்களா இல்லை இனித்தான் பார்க்க போறீங்க?
இனித்தான் பார்க்க.
இனித்தான் பார்க்க போறோம். சரி, கல்முனையில் என்னென்ன இடம் இருக்கு ஸ்பெஷலா?
கடைகள்,
கடைகள் நிறைய இருக்குது. என்னென்ன இருக்கு உங்களோட கடைகள்ல?
வடிவான ஷூஸ் இருக்கு, உடுப்பு இருக்கு,
ஓகே, அப்போ நாங்கள் இனிமேல் கல்முனை வந்தால் தான் வடிவான சூஸ் எல்லாம் வாங்கி போட்டோன்னு வரலாம். அப்படியே தசா விட்டையும் போயிட்டு அம்மா என்ன சாப்பாடு டேஸ்ட்டாக செய்வான்?
பிரியாணி.
பிரியாணி. அப்போ எங்களுக்கும் செய்து தருவீங்களோ வந்தா?
ஓ
வரட்டுமோ?
ஓ.
சரி, கல்முனை வந்தால் கட்டாயம் உங்களோட வீட்டை வாரம். சரியா தாசா? ஓகே, இப்போ எனக்கு தேவாரம் பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க பாப்பம்.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் தோடுடைய செவியன், தோடுடைய செவியன் விடையேறியோன் தூவன் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். உள்ளம் கவர் கள்வன், என் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலராய், ஏடுடைய மலராய் உனை நான் பணிந்தேற்ற அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவியம் பெம்மா நிவனன்றே, பொம்மானிவனன்றே, என் பொம்மானிவனன்றே. திருச்சிற்றம்பலம்.
சரி, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும்?
எனக்கு எல்லா கடவுளும்.
எல்லா கடவுளும் பிடிக்கும். சிவன் அண்டில எனக்கு எல்லாத்தையுமே பிடிக்கும்.
ஓ,
தங்கச்சிக்கு எந்த கடவுள் பிடிக்கும்னு சொன்னவா?
சிவபெருமான்.
சிவபெருமான். சரி, அப்பாக்கு?
அப்பாக்கு அம்மன்.
அம்மன். அம்மாக்கு?
அம்மாக்கும் அம்மன்.
அம்மாக்கும் அம்மன். உங்களுக்கு எல்லா கடவுளுமே பிடிக்கும். எல்லா கோயிலுக்கும் போனால் அழகா ராகமாக நாங்கள் தேவாரம் பாடிட்டு வந்துடுவோம். அப்படியோ? பாடுவீங்களா இல்லை வெக்கப்பட்டிருப்பீங்களா?
பாடுவேன்.
பாடுவேன். பாடணும் என்ன? நல்ல குரல் கடவுள் உங்களுக்கு தந்திருக்கிறார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? தேவாரத்தை அழகாக பாடணும். சரியே தசா, மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். தசா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. இன்றைக்கு வந்து ரெண்டு குட்டீஸுமே நல்லா அழகாக கதைச்சிருக்கணும். சென்ற வாரம் வந்து விகாசினி வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. 3 பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.